அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியமிக்க SUFI TV நேயர்களே, அல்லாவின் நல்லடியார்களே, அவர் ஒரு இறைநேச பெருந்தகை. அந்த இறைநேசி பெருந்தகையை பார்ப்பதற்காக அவர்களின் முரீது ஒருவர் தன்னுடைய இளம் வயது மகனை அழைத்துக் கொண்டு வருகிறார். வந்து தன்னுடைய பிள்ளைக்கு துவா செய்யுமாறு கேட்க, அந்த பிள்ளைக்கு நலவு வேண்டி இறைவனிடம் பிரார்த்தித்து அந்த பிள்ளையின் கழுத்தில் முத்தமிட்டார்கள் அந்த இறைநேச பெருந்தகை. யார் அந்த இறைநேச பெருந்தகை? அவர்கள் முத்தமிட்ட அந்த குழந்தை வரலாற்றில் எத்தகைய சாதனைகள் செய்தது என்பதை இப்பொழுது பார்ப்போம். அந்த இறைநேச பெருந்தகை யார் என்பதை இந்த பகுதியின் இறுதியில் பார்க்கலாம். ஹஸ்ரத் சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலேஹி அன்னவர்கள் கிபி 1137 முதல் 1193 வரை சுமார் 56 ஆண்டுகால உலக வாழ்வில் அவர்கள் படைத்த எண்ணிலடங்கா தியாகங்கள், வெற்றிகள். கிபி 636ஆம் ஆண்டு இரண்டாம் கலிஃபா ஹஸ்ரத் ஹாலித் இப்னி வலீத் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களின் தலைமையில் ரோம பேரரசின் பிடியில் சிக்கி சீரழிந்த ஜெருசலேம் உள்ளிட்ட பாலஸ்தீன பகுதிகளை போரிட்டு வெற்றி பெற்று இஸ்லாமிய ஆட்சியின் கீழ் கொண்டு வந்தார்கள். அங்கு வசித்த கிறிஸ்துவர்களும் யூதர்களும் சுதந்திர காற்றை சுவாசித்தனர். கிறிஸ்துவ திருசபையினர் ஒன்று கூடி கலீஃபா ஹஸ்ரத் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை சிகப்பு கம்பளம் விரித்து வரவேற்று இஸ்லாமியர்களின் முதல் கிப்லாவான பைத்துல் முகத்தஸின் சாவியை ஒப்படைத்தனர். ஆனால் ரோம பேரரசும் ஐரோப்பிய உலகமும் வெறிபிடித்து கதறியது. பழிவாங்க காத்திருந்தனர். ஒன்றல்ல, இரண்டல்ல, சுமார் 450 ஆண்டுகள் கடந்தன. 11ஆம் நூற்றாண்டில் முஸ்லிம்களுக்கு மத்தியில் விரோதமும் குரோதமும் தலைக்கேறியதன் காரணமாக சக முஸ்லிமை அழிக்க ஐரோப்பிய திருச்சபைக்கு சிலர் அழைப்பு விடுத்து மாபெரும் பிழையை செய்தனர். இந்த வாய்ப்பை பயன்படுத்திய அவர்கள் தங்களுடைய 450 வருட பழியை தீர்த்து ஜெருசலேமை மீட்க களத்தில் இறங்கினார். சிலுவை போர் என்ற பெயரில் அழைப்பு விடுத்து ஜெருசலேமை நோக்கி வந்தனர். வரும் வழியில் கண்ணில் கிடைக்கும் முஸ்லீம்கள், பள்ளிவாசல்கள் என அனைத்தையும் அழிந்தனர். சரியாக 450 ஆண்டுகளுக்குப் பிறகு இஸ்லாமிய ஆட்சியாளர்களுக்கு மத்தியில் ஏற்பட்ட பிளவின் காரணமாகவும் மார்க்கத்தை சரியாக பேணாததின் விளைவின் காரணமாக கிபி 1095ஆம் ஆண்டு நமது முஸ்லிம்களின் முதல் கிப்லா அவர்களின் கைக்கு சென்றது.
முதல் கிப்லாவை இழந்த உலக முஸ்லிம் சமூகம் தனது நிலையை எண்ணி வருந்தியது. இழந்த நிலத்தையும் இறை இல்லத்தையும் மீட்டிட 40-50 ஆண்டுகளாக தொடர்ந்து சிறு சிறு போர்கள் செய்து கொண்டிருந்தனர். ஈராக்கின் சத்தாம் ஹுசைன் பிறந்த அதே ஊரில் சரியாக கிபி 1137ஆம் ஆண்டு பிறந்த ஒருவர் தன்னுடைய இளம் வயதில் சிலுவை படைகளுக்கு எதிரான இராணுவத்தில் ஒரு சாதாரண வீரராக சேர்ந்து போரிட்டார்.
அதோடு நில்லாது சிரியாவின் உயர்தரமான மதரசாவில் மார்க்கக் கல்வியோடு வரலாறு, சட்டம், மானுடவியல், அரபு மொழியென பல துறையில் அறிவோடு விளங்கியதன் விளைவாக சாதாரண வீரன் என்ற நிலையிலிருந்து இராணுவ தளபதி என்ற நிலைக்கு உயர்ந்தார். ஜெருசலேத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்ற வீரமும் விவேகமும் பொறுமையும் இவரை மீண்டும் தளபதியிலிருந்து எகிப்தின் கவர்னராக பதவி உயர்த்தியது. யார் அந்த மாவீரர்? அவர்தான் சுல்தான் சலாவுத்தீன் அய்யூபி. பொறுப்புக்கு வந்தவுடன் சூடான், ஈராக், எகிப்து, சிரியா உள்ளிட்ட பகுதிகளை ஒருங்கிணைத்து முஸ்லிம்களை உச்சகட்ட போருக்கு ஆயத்தம் செய்தார். 2 ஆண்டுகளுக்கு மேலாக இராணுவத்துடன் தங்கி இராணுவ வீரர்களுக்கு நவீன ஆயுதங்கள் பயன்படுத்தும் முறை, ஜெருசலேமின் வரலாறு, ஜெருசலேத்தை மீட்க வேண்டிய கடமை மற்றும் போரில் கொல்லப்பட்டு ஷஹீதானால் கிடைக்கும் அந்தஸ்தை பற்றியும் சொல்லி ஒரு வலுவான இராணுவ வீரர்களை உருவாக்கினார். சலாவுத்தீன் அய்யூபி அவர்கள் எகிப்து மிகப்பெரிய போருக்கு தயாராகிறது என்பதை தெரித்துக் கொண்ட ஜெருசலேமின் அரசன் லுசிக்னன் என்பவர் முந்திக் கொண்டு சிரியா மீது தாக்குதல் கொடுக்க தயாரானார். கிபி 1187 ஜூலை மாதம் 4ஆம் தேதி டைபீரியாஸ் என்ற பகுதியில் இஸ்லாமிய இராணுவமும் லுசிக்னன் இராணுவமும் மோதின. அல்லாஹுவின் பொருத்தத்தை பெற வேண்டி களமிறங்கிய இஸ்லாத்தின் போராளிகளுக்கு அல்லாஹ் மகத்தான வெற்றியை பரிசாக அளித்தான். கிபி 1095 பரிபோன பைத்துல் முகத்தஸ் மாவீரன் சலாவுத்தீன் அய்யூபி அவர்களின் முயற்சியால் கிபி 1187 மீண்டும் முஸ்லிம்களின் கையில் வந்தது. இச்செய்தி ஐரோப்பிய உலகை உலுக்கியது. போப் அர்பன் 3 என்ற மத பீடத்தின் தலைவர் உட்பட பலர் மாரடைப்பால் மாண்டனர். வெற்றி பெற்ற இஸ்லாமிய படை வெற்றி வீரன் சுல்தான் சலாவுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் தாங்கள் வெற்றி பெற்றபின் எதிர்ப்படையினர் மீது பழிவாங்கும் நடவடிக்கைகள் ஏதுமின்றி கிபி 1095 சிலுவை படையினர் முஸ்லிம்களுக்கு செய்த கொடூரத்திற்கு எதிர் பழிதீர்க்கும் நடவடிக்கையும் இல்லாமல் அங்கு வாழ்ந்த கிறிஸ்தவர்களுக்கும் யூதர்களுக்கும் பொது மன்னிப்பு வழங்கப்பட்டது. போரிட்ட சிலுவை படையினருக்கு மட்டும் அபராதம் விதித்து அதையும் சலாவுத்தீன் அய்யூபியே செலுத்திவிட்டார். அது மட்டுமா, அனைவருக்கும் ஐரோப்பியாவிற்கு செல்ல வாகன வசதியும் செய்து கொடுத்தார். வரலாற்றில் இப்படி ஒரு அரசனை பார்க்க இயலாது என்ற அளவிற்கு அல்லாஹுடைய தீனையும் பெருமானாரின் போர் நெறிகளையும் கையாண்டார். இந்த நற்செயல்கள்தான் இவரை மாவீரர் ஹஸ்ரத் சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் என்ற நிலையை பெற்றுத் தந்தது.
ஆனால் நன்றிகெட்ட ஐரோப்பா உலகம் மீண்டும் படை திரட்டியது. பிரிட்டன் அரசர் ரிச்சர்ட் II என்பவர் தலைமையில் மூன்றாவது சிலுவை யுத்தம் தொடங்கியது. வருகின்ற வழியில் வாழ்ந்த 3000த்திற்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் கொல்லப்பட்டனர். பதிலுக்கு சலாவுத்தீன் படையும் பதிலடி கொடுத்தது. முன்வரிசையில் வந்த சிலுவை படையினர் தூக்கிலிடப்பட்டனர். இரண்டு படைகளும் கிபி 1191 செப்டம்பரில் மோதிக்கொண்டனர். முஸ்லிம் படையும் சில நேரங்களில் தோல்வியை தழுவியது. அவர்களும் தோல்வியை தழுவினார்கள். போரின் இறுதியாக ரிச்சர்டின் சிலுவை யுத்தப் படை பின்வாங்கிச் சென்றது. ஜெருசலேமும் அதை சுற்றியுள்ள பகுதிகளும் முழுவதுமாக முஸ்லிம்களின் கைக்குள் வந்தது. ரிச்சர்ட்சன் திருப்பி செல்லும் வழியில் அவருடைய குதிரை இறந்த செய்தி கேள்விப்பட்ட மாவீரர் சுல்தான் சலாவுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் தனக்கு எதிராக படையெடுத்து வந்த மன்னர் குதிரை இல்லாமல் இருக்கிறாரா என்று அவரை கௌரவிக்க மன்னர்கள் மட்டுமே பயன்படுத்தும் உயர்தரமான குதிரையை அனுப்பினார். அது மட்டுமா, சிலுவை யுத்தம் உக்கிரமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் போரில் படுகாயமடைந்த சிலுவை யுத்தத்தின் முக்கிய தளபதிக்கு தன்னுடைய மருத்துவர் சிகிச்சை அளித்து அவர் மரணிக்காமல் காட்ட வரலாறும் உண்டு. இப்படிப்பட்ட உயரிய பண்புகள் கொண்ட ஹஸ்ரத் மாவீரர் சுல்தான் சலாவுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் கிபி 1193ஆம் ஆண்டு இறை அழைப்பை ஏற்று இந்த உலகை விட்டு மறைந்தார்கள். அந்நிலையில் அவர் விட்டுச் சென்ற அவருடைய சொத்து ஒரு தங்க நாணயமும் 47 வெள்ளி நாணயமும் தான். அவர்கள் மறைந்தாலும் 900 ஆண்டுகளாக அவர்களின் வாழ்வியல் வரலாறு உலகமெங்கும் பேசப்பட்டும் புகழப்பட்டும் வந்து கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு வீரரையும் மனிதாபிமானியையும் பார்க்க முடியாது என்று மீண்டும் ஜெருசலேத்தை கைப்பற்ற வேண்டும் என்று சிலுவை யுத்தக்காரர்களின் வாரிசுகள் காத்து கிடந்தனர். ஒரு நாள் ஒரு வருடம் இல்லை, 700 வருடங்கள். 19ஆம் நூற்றாண்டுகளில் மீண்டும் முஸ்லிம் நாடுகள் தங்களுக்குள் சண்டையிட்டனர். இதனை பயன்படுத்தி ஐரோப்பிய சிலுவை யுத்த வாரிசுகள் உத்மானிய பேரரசை நயம்வஞ்சகமாக வீழ்த்திவிட்டு ஜெருசலேமை முஸ்லிம்களிடமிருந்து கைப்பற்றிவிட்டனர். கிபி 1917இல் சிரியா சென்ற பிரிட்டிஷ் படைத்தளபதி எட்மண்ட் ஆலன் நேராக சுல்தான் சலாவுதீன் அய்யூபி அடக்கஸ்தலம் சென்று, "Today the wars of Crusaders are completed." இன்றோடு சிலுவை யுத்தக்காரர்களின் போர் முடிவடைந்தது என்று கூறினார். அதன் பிறகு 3 ஆண்டுகளுக்குப் பிறகு பிரான்ஸ் படைத்தளபதி ஹென்றி கோரோட் ஹசரத் சுல்தான் சலாவுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களின் அடக்கஸ்தலத்தின் மீது கால் வைத்து, "Awake Salahuddin, we have returned. My presence here consecrates the victory of the cross over crescent." எழுந்திரு சலாஹுத்தீன், நாங்கள் திருப்பி வந்திருக்கிறோம். புனித தன்மை வாய்ந்த என்னுடைய வருகையின் மூலம் சிலுவை பிறையை வென்றது என்று மீண்டும் ஓரிடர் வருமாறு மாவீரன் ஹால்க் சுல்தான் சலாவுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களை அந்த பிரான்ஸ் தளபதி அழைத்தார். 700 வருட பகையை பாருங்க. கடைசியாக 1924ஆம் ஆண்டு ஜெருசலேம் மீண்டும் யூதர்களின் கையில் சென்றுவிட்டது.
இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட்டிருக்கும் சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களின் தந்தையின் ஆத்மீக குருவாக திகழ்ந்தவர்கள் ஹஸ்ரத் கௌசுல் ஆலம் முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் ஆவார்கள். தாம் சிறுவயதில் கௌசுல் ஆலம் அன்னவர்களிடத்தில் தந்தை அவர்கள் அழைத்துச் சென்றபோது கௌஸ் நாயகம் சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களுக்கு துவா செய்து கழுத்து பகுதியில் முத்தமிட்ட மேலே சொன்ன சம்பவம் நடைபெற்றது. அதன் பிறகு வரலாறுகளை புரட்டினால் தெரியும், ஒரு முறை கூட எதிரிகளின் வாள் அய்யூபி அன்னவர்களின் கழுத்தை தீண்டியது இல்லை என்று. இறைநேசர்களுடைய துவா எத்தகைய வலிமை வாய்ந்தது என்பதற்கு ஹஸ்ரத் மாவீரர் சுல்தான் சலாவுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களின் வாழ்வியல் வரலாறு ஒரு பாடமாக இருக்கிறது.